Thaiveedu, August மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இலக்கிய ரசிகர் ரசிகமணி கனக செந்திநாதன். எழுதி வாசிப்பவர் வே. விவேகானந்தன். யாழ்ப்பாண குடாநாட்டிலே வலிகாமம் வடக்கில் கல்வி செல்வமும் பொருள் வளமும் ஆன்மீக உணர்வும் மிகுந்த செம்மண் கிராமமாகிய குரும்பசிட்டியை பூர்வீகமாக கொண்டவர் இலக்கிய ரசிகர் ரசிகமணி கனக செந்திநாதன் அவர்கள். அங்கு வாழ்ந்து வந்த கனகசபை பொன்னம்மா இணையருக்கு மகனாக இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பிறந்தார். இவருக்கு தந்தையார் வைத்த பெயர் திருச்செவ்வேள். தந்தையாரின் பெயரை இணைத்து கனக செந்திநாதன் என இவரே தனது பெயரை மாற்றிக்கொண்டார். ஆனால் முக்கிய ஆவணங்களில் திருச்செவ்வேள் என்றே கையொப்பமிட்டு வந்தார். பிறந்த சில மாதங்களிலேயே தந்தையை இழந்த அவர் தாயாரின் அரவணைப்பில் வாழ்ந்து வந்தார். கனக செந்திநாதன் அவர்கள் தனது ஆரம்ப கல்வியை குரும்பசிட்டி மகதேவா வித்தியாசாலையிலும் இடைநிலை கல்வியை திருநெல்வேலி முத்துத்தம்பி வித்தியாசாலையிலும் கற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஆசிரியர் பயிற்சி நெறியை தொடர திருநெல்வேலி சைவ ஆசிரியர் கலாசாலையில் இணைந்து கொண்டார். அங்கு மிகுந்த அக்கறையுடன் பண்டிதமணி சி. கணபதி பிள்ளை அவர்களிடம் தமிழ் மொழியை நன்கு கற்று ஆசிரியர் தராதர பத்திர பரீட்சையிலும் திறமை சித்தி பெற்றார். பின்னர் ஆசிரியராக தனது பணியை ஆரம்பித்து தான் ஆரம்ப கல்வியை கற்ற குரும்பசிட்டி மகதேவா வித்தியாசாலை உட்பட பல்வேறு பாடசாலைகளிலும் தொடர்ந்து பணியாற்றி முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்து ஓய்வு பெற்றார். பண்டிதமணி சி. கணபதி பிள்ளை அவர்களின் போதனை முறையும் சோ. சிவபாதசுந்தரம் அவர்களின் வழிகாட்டலும் கனக செந்திநாதன் இலக்கிய பணிகளில் தன்னை இணைத்து கொள்ள உந்து சக்திகளாக அமைந்தன. அதனால் ஆசிரியராக பணியாற்றி கொண்டே தமிழ் இலக்கிய பணிகளிலும் ஈடுபடத் தொடங்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஈழகேசரி பத்திரிகையில் யாழ்ப்பாடி என்ற புனபெயரிலே அவர் எழுதிய கடவுள் தீர்ப்பு என்னும் முதலாவது சிறுகதை பிரசுரமானது. கரவக்கவி கந்தப்பனார், இலக்கிய மாணவன், வேல், பரதன், உபகுப்தன் போன்ற புனை பெயர்களில் ஏராளமான சிறுகதைகளை எழுதியுள்ளார். அவற்றுள் ஒரு பிடி சோறு, வெண்சங்கு, செம்மண், சொந்தம், பிட்டு, தரிசனம், அலை ஓய்ந்தது, கூத்து, கண் திறந்தது, சமர்ப்பணம் ஆகிய பத்து சிறுகதைகள் உள்ளடங்கிய சிறுகதை தொகுதி வெண்சங்கு என்னும் பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு யாழ் இலக்கிய வட்டத்தால் வெளியிடப்பட்டது. இவற்றுள் செம்மண் என்னும் சிறுகதை ஒப்சர்வர் பத்திரிகையில் ஆங்கிலத்திலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அத்த பத்திரிகையில் சிங்களத்திலும் வெளிவந்தது. ஈழகேசரியில் பிரசுரமான ஒரு பிடி சோறு ரஷ்ய மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. தீபம் பத்திரிகையிலும் மறுபிரசுரமானது. கனகசெந்திநாதன் பத்திரிகைகளிலும் சஞ்சிகைகளிலும் எழுதிய பல சிறுகதைகள் நூல் வடிவில் வெளிவரவில்லை. அவற்றுள் மல்லிகையில் வெளிவந்த அன்பளிப்பு, வீரகேசரியில் வெளிவந்த உண்டியல், தினகரனில் வெளிவந்த ஒல்லிமரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு சித்திரன் பத்தாவது ஆண்டு மலரில் வெளிவந்த பெரிய மீன், ஈழகேசரியில் வெளிவந்த வெந்த மனம், மன்னிப்பு, அவனும் அவளும், எதிர்பாராதது, வரதர் நடத்திய ஆனந்தனில் வெளிவந்த போட்டி ஆகிய சிறுகதைகள் அவற்றுள் சிலவாகும். ஈழத்து எழுத்தாளர்கள் பெருமளவில் நாவல்களை எழுத முன்வராத காலத்தில் நாவல்களை எழுதுவதிலும் ஆர்வத்துடன் ஈடுபட்டார். உபகுப்தன் என்னும் புனைபெயரில் எழுதிய விதியின் கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி முதல் ஈழகேசரியில் தொடராக வெளிவந்தது. இந்த நாவல் செம்மண் கிராமத்து வாசனையுடன் கிராமிய வாழ்க்கை முறையையும் சமூக சமய கலாச்சார செயல்பாடுகளையும் வெளிக்கொணரும் வகையில் அமைந்தது. அதே வேளை நிலப்பிரபுத்துவத்தின் எச்ச சொச்சங்களையும் உண்மைகளையும் பிரதிபலிக்கும் வகையில் எழுதப்பட்டது. இந்த நாவல் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு வீரகேசரி பதிப்பக வெளியீடாக வெளிவந்தது. பரதன் என்னும் புனைபெயரில் இவர் எழுதிய வெறும் பானை என்னும் நாவல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஈழகேசரியில் பிரசுரமானது.
கதாபாத்திரங்களை கதை சொல்லும் வகையில் அமைந்தமை இதன் சிறப்பாகும். எஸ் பொன்னுத்துரை, இ நாகராஜன், கனக செந்திநாதன் ஆகிய மூவரும் சேர்ந்து எழுதிய நவரசங்களும் கொண்ட சரித்திர நாவலாக மணிமகுடம் என்னும் நாவல் விளங்குகிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வீரகேசரியில் வெளிவந்தது. கனக செந்திநாதனுடன் இ நாகராஜன், எஸ் பொன்னுத்துரை, கானா வேலுப்பிள்ளை, இ வள்ளிநாயகி ஆகிய ஐவரும் இணைந்து எழுதிய மத்தாப்பு என்னும் நாவல் வீரகேசரியில் தொடராக வெளிவந்து பின்னர் நூல் வடிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு குரும்பசிட்டி சன்மார்க்க சபையால் வெளியிடப்பட்டது. நாடகத்துறையிலும் கால் பதித்த கனகசிந்திநாதன் பல மேடை நாடகங்களையும் வானொலி நாடகங்களையும் எழுதியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டளவில் இலங்கை வானொலி நாடகங்களை ஒலிபரப்ப முன்வந்தது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்த விரும்பிய கே கே வி செல்லையா அவர்கள் தனது கவின்கலை நாடக மன்றத்தின் ஊடாக ஒரு நாடகத்தை ஒலிபரப்பு செய்ய விரும்பினார். அவரது வேண்டுகோளுக்கு இணங்க கனக செந்திநாதன் எழுதிய வானொலி நாடகமே ஒரு பிடி சோறு ஆகும். இதனை பின்னர் மேடை நாடகமாகவும் திருத்தம் செய்து எழுதினார். கிராமிய வாழ்வியலை அடிப்படையாக கொண்ட இந்த நாடகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு நீர்கொழும்பு இலக்கிய வட்டம் நூலுருவில் வெளியிட்டது. கனகசிந்திநாதனின் வானொலி உரைச்சித்திரங்களும் மக்கள் மனதை கவர்ந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வாழையடி வாழை, எட்டாம் மடை ஆகிய இரு பாட்டிடை உரைச்சித்திரங்கள் ஒலிபரப்பப்பட்டன. கிராமிய கலை, கலாச்சார பண்பாட்டு நிகழ்ச்சிகளை கருப்பொருளாக கொண்டு எழுதப்பட்ட இந்த இரு உரைச்சித்திரங்களும் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு யாழ் இலக்கிய வட்டத்தினால் இரண்டு பூக்கள் என்னும் தலைப்பில் நூலாக வெளியிடப்பட்டது. இலங்கை வானொலியில் பேச்சு பகுதிக்கு பொறுப்பாக அருள் தியாகராஜா அவர்கள் பணியாற்றிய போது ஈழத்தமிழ் புலவர்கள் மற்றும் கல்வி சான்றோர்களை அழைத்து தூது, உலா, பள்ளு, பரணி என்ற வரிசையில் சொற்பொழிவுகளை நடாத்தி வந்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு அந்த நிகழ்ச்சியில் கனகசெந்திநாதனுக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதனை நன்கு பயன்படுத்தி மதுரை கலம்பகம், நந்தி கலம்பகம், பாசவதை பரணி, கலிங்கத்து பரணி, தக்கயாக பரணி, கதிரமலை பள்ளு, தண்டிகை கனகராயன் பள்ளு, பறாளாய் விநாயகர் பள்ளு என்பன பற்றி வானொலியில் உரையாற்றினார். அவர் ஆற்றிய உரைகள் சில திருத்தங்களுடன் பிரபந்த பூங்கா என்னும் பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பரதர் வெளியீடாக பின்னர் வெளிவந்தது. இலக்கிய பாடல்களையும் கவிதைகளையும் ரசிப்பதும் ஏனையவர்களின் மனதில் இலகுவில் பதியும்படி உரைப்பதும் கனகசெந்திநாதனுக்கு கைவந்த கலையாகும். மாணவர் மத்தியில் மதிப்புமிக்க ஒரு ஆசிரியராக விளங்க இப்பண்பே முக்கிய காரணமாக இருந்தது. அவரை இலக்கிய சோலையிலே இனிய தேறல் சேர்க்கும் தேனி என மயிலங்கூடலூர் பி. நடராஜன் வர்ணித்துள்ளார். நவாலியூர் சோமசுந்தர புலவரின் நாமகள் புகழ் மாலை என்னும் நூலில் ஓரெழுத்துச் சொல்லில் ஆரம்பிக்கும் பாடல் ஒன்றை எடுத்து தானும் ரசித்து ஏனையவர்களுக்கு ரசித்து இன்புறும் வண்ணம் எடுத்து காட்டிய விதம் வியப்புக்குரியது. அப்பாடல் தாவென்று சொல்லி திருமுன்னரே தண்டனிட்டு நின்றால் வாவென்று அழைத்து மடிமீதிருத்தி வருடி அணைத்து ஆவென்று வாயைத் திறவென்று அஞ்ஞான பசியடக்கி போவென்று புத்தமுதீவாள் அருந்தமிழ் பூங்கொடியே என்பதாகும். அதுபோலவே சோமசுந்தர புலவர் கையாண்ட உவமை சிறப்பினை ரசித்து பின்வரும் பாடலை எடுத்து காட்டுகின்றார். திருகோணமலையில் கன்னியாவில் உள்ள ஏழு வகையான சூடுள்ள வெந்நீர் ஊற்றுக்களுக்கு ஏழு வகையான ஓமானங்களை கையாண்ட சிறப்பினை பின்வரும் பாடல் மூலம் இலக்கிய ரசிகர்களுக்கு அடையாளம் காட்டியுள்ளார். காதலனை பிரிந்தவளின் மனம் போல ஒன்று, கவிபாடி பரிசு பெறா மனம் போல ஒன்று, தீதுபலி கேட்டவன் தன் மனம் போல ஒன்று, செய்த பிழைக்கு அலங்குமவன் மனம் போல ஒன்று, நீதி பெறா வேளை துயர் மனம் போல ஒன்று, நிறைவளித்த கற்புடையாள் மனம் போல ஒன்று, காதுமழு காருடையான் மனம் போல ஒன்று, கனலேறு எழுநீர்கள் உண்டு கன்னியாவில்.
இவ்வாறு சோமசுந்தர புலவரின் கவிநயமிக்க பாடல்களை தெரிவு செய்து திறவாத படலை என்னும் தலைப்பில் நூலாக எழுதினார். இதனை யாழ் இலக்கிய வட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு முப்பத்தாறு கவிஞர்களின் கவிதைகளை தொகுத்து ஈழத்து கவிமலர்கள் என்னும் தலைப்பில் நூலாக வெளியிட்டார். இவர் எழுதிய கடுக்கனும் மோதிரமும் என்னும் இலக்கிய கட்டுரைகள் கொண்ட நூல் சிறுவர் முதல் பெரியோர் வரை விரும்பி வாசிக்கும் வகையில் அமைந்துள்ளது. சிறுவர் இலக்கியத்திலும் ஆர்வம் கொண்ட கனகசெந்திநாதன் அம்பி பாடலின் வெளியீட்டு மலருக்காக அருமை குழந்தைகளுக்கோர் அம்பி பாடல் என்னும் தலைப்பில் அருமையான ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அக்கட்டுரையில் குழந்தை பாடல்களின் வளர்ச்சியை சுட்டிக்காட்டி குழந்தை பாடல்கள் புத்தக வடிவில் எவ்விதம் வர வேண்டும் என்பதனை வலியுறுத்தி அம்பியின் கவிநயத்தை அழகாக சித்தரித்துள்ளார். இக்கட்டுரையின் சிறப்பையும் முக்கியத்துவத்தையும் கருதிய யாழ் இலக்கிய வட்டம் பின்னர் அதனை சிறு பிரசுரமாக வெளியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு யாழ் கொழும்புத்துறை ஆசிரியர் கலாசாலை மாணவர்கள் ஏனைய ஆசிரியர் கலாசாலைகளையும் இணைத்து மாபெரும் தமிழ் விழாவை நடத்திய போது கனகசிந்திநாதன் அவர்கள் ஆற்றிய உரையை குரும்பசிட்டி சன்மார்க்க சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஈழத்து குழந்தை பாடல்கள் என்னும் தலைப்பில் சிறு பிரசுரமாக வெளியிட்டது. ஈழத்து இலக்கியத்துறைக்கு கனகசிந்திநாதன் ஆற்றிய அரும்பெரும் பணியாக அவர் எழுதிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு அரச வெளியீடாக வெளிவந்த ஈழத்து இலக்கிய வளர்ச்சி என்னும் நூலை குறிப்பிடலாம். ஈழத்து இலக்கிய வளர்ச்சி பற்றி வரலாற்று பதிவு இல்லாத குறைபாட்டை உணர்ந்த அவர் பல ஆய்வுகளை மேற்கொண்டு அந்நூலை எழுதினார். வாசிப்பவர்கள் இலகுவில் விளங்கிக் கொள்ளும் வண்ணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது வரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது வரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதற்கு பின்னர் என ஐந்து காலகட்டங்களாக வகுத்து எழுதியுள்ளார். அத்துடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு வரை ஈழத்தில் வெளிவந்த நூல்களின் நூல் விவர பட்டியலை ஈழத்தமிழ் நூல் வழிகாட்டி என்னும் பெயரில் தொகுத்து வெளியிட்டார். இலைமறைகாயாக இருந்த ஈழத்து எழுத்தாளர்களை அறிமுகம் செய்வதிலும் ஆர்வம் கொண்ட கனக செந்திநாதன் கரவக்கவி கந்தப்பனார் என்னும் புனவேரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஈழகேசரி பத்திரிகையில் ஈழத்து பேனா மன்னர்கள் என்னும் தொடரில் ஈழத்தில் சிறந்த நாற்பது எழுத்தாளர்களை அறிமுகம் செய்து வைத்தார். ஈழகேசரி வெள்ளி விழா மலரில் ஈழத்து மணி விளக்குகள் என்னும் பெயரில் மறைந்த பதினான்கு அறிஞர்களை பற்றி எழுதியிருந்தார். பல்வேறு இலக்கிய முயற்சிகளிலும் ஈடுபட்ட கனக செந்திநாதன் வாழ்க்கை வரலாற்று நூல்களையும் எழுதியுள்ளார். ஈழம் தந்த கேசரி என்னும் பெயரில் நாவண்ணா பொன்னையா அவர்களினதும், கலை மடந்தையின் தவப்புதல்வன் என்னும் பெயரில் சிற்பாசாரியர் வி ஆறுமுகம் அவர்களினதும், கவின்கலைக்கோர் கலாகேசரி என்னும் பெயரில் கலைஞர் ஆ தம்பித்துரை அவர்களினதும், மூன்றாவது கண் என்னும் பெயரில் பண்டிதமணி சி கணபதிப்பிள்ளை அவர்களினதும் வாழ்க்கை வரலாற்றை நூல் வடிவில் வெளிக்கொணர்ந்துள்ளார். இவ்வாறு ஏனையவர்களின் வாழ்க்கை வரலாற்றை எழுதிய கனகசெந்திநாதன் தனது வாழ்க்கை வரலாற்றையும் எழுத தவறவில்லை. என் கதை பாலைவனமும் பசுஞ்சோலையும் என்னும் தலைப்பில் தனது சுயசரிதையினையும் எழுதி வெளியிட்டார். அவரது இலக்கிய பணிகளை ஒரு கட்டுரைக்குள் அடக்கி முடியாது என்பது யதார்த்தமாகும். இலக்கிய பணிகளுக்கு அப்பால் குரும்பசிட்டி சன்மார்க்க சபை, யாழ் இலக்கிய வட்டம் போன்ற அமைப்புகளில் இணைந்து அவற்றின் செயல்பாடுகளுக்கும் உந்து சக்தியாக விளங்கினார். இவரது இலக்கிய பணிகளை பாராட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு கிழக்கிலங்கை தமிழ் எழுத்தாளர் சங்கம் ரசிகமணி என்னும் பட்டத்தினை வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அம்பனை கலைப்பெருமன்றம் இலக்கிய செல்வர் என்னும் பட்டமளித்து பெருமை கொண்டது. கலை, இலக்கியம், நாடகம், கவிதை, விமர்சனம், கட்டுரை, வாழ்க்கை வரலாறு, உரைச்சித்திரம் என பல்வேறு துறைகளிலும் ஆளுமை கொண்ட விளங்கிய கனக செந்திநாதன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி அமரத்துவம் அடைந்தார். அவர் எழுதிய மற்றும் தொகுத்த படைப்புகள் தமிழால் உயர்ந்தவர்கள் என்னும் பட்டியலில் அவரை சேர்த்துள்ளன.
அவற்றை வாசிப்பதன் மூலம் தமிழின் பெருமையினையும் கனகசெந்திநாதனின் அறிவு நுட்பத்தினையும் உணர முடியும். நன்றி, வணக்கம்.